உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய், நான் Rj Sha. Sha vibe celebrities எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் ஸ்மார்ட் ஃபோன் வச்சுருக்கீங்களா? வாட்ஸ்அப் வச்சுருக்கீங்களா? சோசியல் மீடியாவில் இருக்கீங்களா? லாஸ்ட் 2 மந்த்ஸில் டிஜிட்டல் ஸ்கேம் விதவிதமாக பண்ணியிருக்காங்க. நீங்கள் யோசிக்க முடியாத அளவுக்கு பண்ணியிருக்கிறாங்க. அதில் ஒரு சில விஷயங்கள் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரபலத்தை ஏஐயில் உருவாக்கி அதன் மூலமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் ஸ்கேம் பண்ணியிருக்காங்க. இதில் நிறைய பேர் ஏமாந்துருக்காங்க. ஃப்யூச்சரில் நயன்தாரா ஏஐ ஸ்கேம், அப்புறம் தோனி ஏஐ ஸ்கேம், இப்படியெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் பார்ட் டைம் ஜாப், வீட்டில இருந்தே வேலை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியாவில் நிறைய வருது இல்லைங்களா? அதில் நிறைய பேர் வந்து ஏமாந்துருக்கிறாங்க. அதுலேயும் நம்ம சப்ஸ்கிரைபரே வந்து லட்சங்களை ஏமாந்துருக்கிறாரு. அவரும் ஒரு மெயில் பண்ணியிருக்கிறாரு. இது எல்லாத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக வந்து பார்க்க போகிறோம். நார்மலாக sha boo 3ல வர்ற வீடியோஸை வந்து நம்ம ஷேர் பண்ணுங்க அப்படின்னு வந்து சொல்ல மாட்டோம். இந்த வீடியோவை உங்களுடைய ஃபேமிலியோட வாட்ஸ்அப் குரூப், ஃப்ரெண்ட்ஸோட வாட்ஸ்அப் குரூப் எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணுங்க. Work From Home நீங்கள் ரெடியாக இருக்கீங்களா, இல்லை பார்ட் டைம் ஜாப்க்கு ரெடியாக இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து மெசேஜஸ் வரும். அது வாட்ஸ்அப்பில் வரலாம், இல்லை வந்து சோசியல் மீடியாவில் வரலாம். இப்படி வரும்போது ஃபஸ்ட்டு உங்களை நாங்கள் செக் பண்ணுறோம். 2 பேஜ் அடிச்சு கொடுங்க, உங்களுக்கு 300 ரூபாய் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாளில் 2 நாளில் ஒரு 15 நாளைக்கு மேலே நீங்கள் டேட்டா வந்து ப்ராப்பராக டைப் அடிச்சு கொடுத்தீங்கன்னா, டிடிபி பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு 300 ரூபா 300 ரூபான்னு போட்டுகிட்டே இருப்பாங்க. இப்படி ஒரு மாதம் வரைக்கும் போடுவாங்க. போட்ட உடனே நீங்கள் பெர்ஃபெக்டாக பண்ணுறீங்க, ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லை, கரெக்ட் டைமுக்கு கொடுக்குறீங்க, நீங்கள் ஏன் வந்து தொடர்ச்சியாக பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில இன்டர்வியூலாம் வைப்பாங்க. ஹெச்ஆர்லேருந்து எல்லாருமே ஆன்லைனில் ப்ராப்பராக வருவாங்க. இன்டர்வியூ முடிச்ச உடனே 11 மாதம் அக்ரிமெண்ட்டு. ஃபஸ்ட்டு 11 மாதம் நீங்கள் நல்லா ஒர்க் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு 7 லட்ச ரூபா கிடைக்கும். ஒர்க் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களை பெர்மனெண்ட் ஆக்கிடுவாங்க, இன்னும் சேலரி அதிகமாகும் அப்படின்னு சொல்லும்போது 11 மாதமும் பர்ஃபெக்டாக அடிப்போம். இது வந்து கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட ஒர்க்கு, பர்ஃபெக்டாக இருக்கணும், யாருக்கும் தெரியக்கூடாது, கான்ஃபிடென்ஷியல், இப்படி எல்லாம் சொல்லி வந்து பண்ணுறாங்க. இப்படி பண்ணும்போது 10வது மாதம் கவர்மெண்ட் அஃபிஷியல் டாக்குமெண்ட்டில் தப்பு பண்ணிட்டீங்க, பிரச்சனை ஆயிடுச்சு, ஐயோ இதை சரி பண்ணணும்னா ஒரு 4 லட்ச ரூபாய் கிட்ட லஞ்சம்லாம் கொடுக்க வேண்டியது இருக்கும், என்ன பண்ணுறதுன்னு தெரில, எங்களுக்கே உங்களால் கான்ட்ராக்ட் போயிரும் போலயே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ப்ரெஷர் கொடுக்க, சரி ஓகே இன்னும் ஒரு மாதத்தில் நமக்கு 7 லட்சம் வரப்போகுது, 4 லட்ச ரூபா லஞ்சம் கொடுத்து சரி பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மைண்ட் செட்டில் 4 லட்ச ரூபா வாங்கியிருக்காங்க. புதுச்சேரியில் இருக்கக்கூடிய மகேஷ் அப்படின்ற நபர் இதில் இந்த வலையில சிக்கி 4 லட்ச ரூபாயும் கொடுத்துருக்காரு. 10 மாதத்துக்கு மேலே வேலையும் பண்ணியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் தான் தெரியுது 4 லட்ச ரூபா வாங்கிட்டு அந்த டீமே வந்து எஸ்கேப் ஆயிட்டாங்க. இது இவரை மட்டும் கிடையாது, இந்த மாதிரி 23 ஸ்டேட்டில் 2168 பேரை ஏமாத்திருக்கிறாங்க. இதன் மூலமாக 200 கோடிக்கு மேலே வந்து ஸ்கேம் பண்ணியிருக்கிறாங்க. இந்த குரூப் என்ன பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, துபாயில் தான் ஆட்டை போட்ட பணத்தை எல்லாத்தையுமே வந்து சேஃப்டி பண்ணுறதுக்காக துபாய் போயிட்டு மறுபடியும் மும்பைக்கு வரும்போது பாண்டிச்சேரி போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதனால part time job, work from home அப்படின்னு இப்படி வர்ற லிங்க்கு டீம் கிட்டக்க கவனமாக இருங்க.
ஏஐ அப்படின்றது இன்னைக்கு ஒரு ஃபேண்டசியான வேர்டாக வந்து இருக்குது. ஷேர் மார்க்கெட்டில் சம்பாதிக்கிறதுன்றதும் ஒரு ஃபேண்டசியாக வந்து இருக்குது. ஸோ ஷேர் மார்க்கெட்டுன்றது நீங்களே லேர்ன் பண்ணி நீங்களே கற்றுக்கிட்டு ஒரு லாங் டேர்மில் வந்து உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கலாமே தவிர, ஸோ நீங்கள் குயிக்காக வந்து ஏர்ன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் மேனேஜர் அப்படின்ற பேரில் சோசியல் மீடியாவில் வாட்ஸ்அப்பில் நிறைய வந்து உங்களை தொடர்பு கொண்டுக்கிட்டே இருக்காங்க. இப்படி தொடர்பு கொள்ளும் போது ரீசெண்டாக ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் கிட்டக்க ஏஐ பர்ஃபெக்டாக வந்து ஷேர் மார்க்கெட்டை கணிக்கும், இதில் நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க நல்லா சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஆசையை காமிச்சு ஃபஸ்ட்டு லாபத்தை கொடுத்துருக்காங்க. இந்த லாபத்தை வாங்கி வாங்கி பயனடைஞ்ச அந்த ஐஏஎஸ் ஆஃபீஸர் வந்து சின்ன கல் பெத்த லாபம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் சேர்த்து விட்டுருக்கிறாரு. சேர்த்து விட்டதன் மூலமாக 3.5 கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறாரு. ஸோ ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க காசு தர்றேன் அப்படின்றது போன வருஷம் வரைக்கும் இப்படி ஏமாத்திட்டு இருந்தாங்க நிறைய பேர். இப்போது ஏஐ வச்சு ஷேர் மார்க்கெட்டில் உங்களுக்கு காசு சம்பாரிச்சு தர்றோம் அப்படின்னு சொல்லிட்டோம் இப்போ ஏமாத்திருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி வந்தது அப்படின்னா நீங்கள் ஏமாந்துடாதீங்க, அப்புறம் பட்டநாமம் தான். இப்போது இந்தியாவினுடைய ஃபினான்ஸ் மினிஸ்டர் நிர்மலா சீதாராமன் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு வாக்குறுதி கொடுக்குறாங்க. அதாவது இது வந்து கவர்மெண்ட் நடத்தக்கூடிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பிளான்ங்க. இதில் நீங்கள் கலந்துக்கிட்டீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நீங்கள் ஒரு 21,000 ரூபாய் போட்டிங்கனாலே ஒரு வாரத்தில் 6 லட்சம் ரூபாய் கிட்ட வரும். இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிர்மலா சீதாராமன் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இவர் கண்ணை தொடச்சிட்டு பார்க்குறாரு, நிர்மலா சீதாராமன் தான் சொல்கிறாங்க. ஃபேஸ்புக்கில் ஒரு ஏஐ வீடியோ, அது வந்து ஃபேக் ஏஐ வீடியோ, ஆனால் அது அவருக்கு புரியல. உத்தரகாண்டில் இருக்கக்கூடிய நபர் என்ன பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சரி ஓகே 21,000 தானே போட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு பார்க்கும்போது அவருக்கு 6.5 லட்சம் வந்துருச்சு. வந்ததுக்கப்புறம் அந்த ஆசையை தூண்டி விட்டு இன்னும் காசு போடு காசு போடு அப்படின்னு சொல்லிட்டு 66 லட்சம் ரூபாய் கிட்ட கறந்ததுக்கப்புறம் அவர் காசை வந்து ஏமாத்திட்டு கிளம்பிட்டாங்க. இது யார் பண்ணியிருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, சென்னையை சேர்ந்த ஒரு இன்ஜினியர் தான் வந்து பண்ணியிருக்கிறாரு. அவர் அந்த 66 லட்சத்தை மட்டும் ஏமாத்தலை, ஓவரால் வந்து பார்த்தீங்கன்னா சில தினங்கள்லேயே ரீசெண்டாகவே வந்து 8.5 கோடி வரைக்கும் ஏமாத்திருக்கிறாரு. ஸோ ஒரு பிரபலமான நபர் நிர்மலா சீதாராம், அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஃபினான்ஸ் மினிஸ்டர், அவங்களுடைய ஃபோட்டோவே வீடியோவே ஏஐயில் பண்ணி இப்படி ஏமாற்றும் போது ஃப்யூச்சரில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு நயன்தாரா ஏஐ ஸ்கேம், ஒரு தோனி ஏஐ ஸ்கேம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு பிடித்த நபர் அந்த ஏஐயில் பார்க்கும்போது தத்ரூபமாக இருக்கும். அப்படி பயன்படுத்தி உங்களை ஏமாற்ற என்னை ஏமாற்ற வாய்ப்பு இருக்கிறது. இப்போ உங்களுக்கு வந்து ஒரு ஃபோன் வரும். ஃபோனில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, உங்களுடைய நெட்டு வந்து 5G ஒழுங்காக கிடைக்க மாட்டேங்குதுல. ஆமாங்க. ஃபோன் பண்ணால் சம்டைம்ஸ் கால் ட்ராப் ஆகுதுல. ஆமாங்க, நான் நெட்வொர்க் கம்பெனிலேருந்து தான் பேசுகிறேன். ஏன்னா உங்கள் ஃபோன் இப்படி இருக்குன்றதை நாங்கள் வந்து வாட்ச் பண்ணோம், மானிட்டர் பண்ணோம். நீங்கள் என்ன பண்ணலான்னா இன்னும் இசிம் வந்து பண்ணலை சார். இசிம் பண்ணிட்டீங்கனாலே நல்ல ஸ்பீடாக இருக்கும், நல்லாயிருக்கும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நான் ஒரு லிங்க் அனுப்புகிறேன், அந்த லிங்க்கில் மட்டும் உங்கள் டீட்டெயில் மட்டும் அனுப்புங்க. அனுப்புனா உடனே வந்து நம்ம ஆக்டிவேட் பண்ணிடலாம் சார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிங்க் அனுப்புவாங்க. அந்த லிங்க்கில் நீங்களும் வந்து எல்லா டீட்டெயில் வந்து அனுப்புவீங்க. இந்த மாதிரி மும்பையை சேர்ந்த ஒரு நபர், இது ஒருத்தர் கிடையாது, இந்தியாவில் நிறைய பேர் இப்படி ஏமாந்துட்டு இருக்கிறாங்க. மும்பையை சேர்ந்த ஒரு நபர் ரீசெண்டாக எல்லாத்தையும் வந்து ஃபைல் பண்ணி முடிச்சிருக்கிறாரு. ஓகே சார், இன்னொரு ஆஃப் அன் ஹவரில் இசிம் வந்து ஆக்டிவேட் ஆயிரும், அதுக்கப்புறம் பாருங்கள் உங்கள் நெட்டு ஸ்பீடாக இருக்கும் அப்படின்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. சொன்னது முடிச்சதுக்கப்புறம் அந்த மும்பைக்காரர் வந்து யோசிச்சுக்கிட்டே இருந்திருக்கிறாரு, ஏதோ ஒன்று தப்பாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய சிம்மை இசிம்மை அவங்க ஆக்டிவேட் பண்ணிட்டாங்க. ஃபோன் பேசுனாங்கல்ல, அவங்க வந்து ஆக்டிவேட் பண்ணி அவருடைய பேங்க்லேருந்து டக்குன்னு காசை வந்து எடுத்துட்டாங்க. இவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, இவர் மெசேஜ் எல்லாம் பார்க்கல, டக்குன்னு பேங்க்குக்கு ஃபோன் பண்ணி யாரோ ஒருத்தவங்க கால் பண்ணாங்க, எனக்கு இப்போ தான் தோணுது அது ஏதாவது பொய்யா இருக்குமோன்னு சொல்லிட்டு என் பேங்க்கை வந்து பிளாக் பண்ணுங்கள், என்னோடய கார்டை பிளாக் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. சார் இப்போ தான் சார் ஒரு 4 லட்ச ரூபா போச்சு அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. இது மும்பையில் மட்டும் இல்லை, ரீசெண்டாக ஒரு லேடி ஒரு 27 லட்ச ரூபாய் இதே மாதிரி ஏமாந்துருக்காங்க. அப்போ உங்களுக்கு ஃபோன் பண்ணி இசிம் மாத்துறீங்களா இசிம் அப்படின்னு கேட்டால் ஃபோனை வச்சுட்டு கிளம்புடா அப்படின்னு சொல்லிடுங்க. உங்கள் வீட்டில் ஒரு 4-5 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். யார் வந்து அமேசானில் ஆர்டர் பண்ணாங்கன்னு தெரியாது, மீஷோவில் ஆர்டர் பண்ணாங்கன்னு தெரியாது. ஸோ வந்து சொல்லும் போது உங்கள் வீட்டில் தான் ஆர்டர் பண்ணாங்கங்கும் போது சரி ஓகே அப்பா ஆர்டர் பண்ணியிருப்பார், இல்லை தம்பி ஆர்டர் பண்ணியிருப்பான், இல்லை ஒய்ஃப் ஆர்டர் பண்ணியிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு காசை பே பண்ணிட்டு பாக்ஸை வாங்கி வைக்கிறது அப்படின்றது இருக்கும் இல்லைங்களா? ஸோ இனிமேல் நீங்கள் செக் பண்ணிவிட்டு வீட்டில் ஆர்டர் பண்ணியிருக்காங்களா, யார் ஆர்டர் பண்ணியிருக்கா அவங்கள்ட்ட கேட்டுட்டு உறுதிப்படுத்திட்டு அதுக்கப்புறம் காசு கொடுங்க. ஏன்னா ஒரு திடீர்னு ஒருத்தர் வருவார், பாக்ஸை கொடுத்துட்டு போயிடுவார். ஆமாம் சார் இது 2000 ரூபா சார் அப்படின்ட்டு போயிடுவார். நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உள்ளே ஒன்றும் இல்லாமல் அதெல்லாம் ரீசெண்ட் டேஸில் நடக்குது. இது ஒரு பக்கம் நடக்குதா? இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அமேசான் மீஷோவில் இப்போ ரெகுலராக வந்து ஆர்டர் பண்ணுறாங்கல்ல, உங்கள் வீட்டில் இருந்து அமேசானுக்கு ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்காங்க சார்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணுவாங்க. நீங்கள் இதே மாதிரி விசாரிச்சிருப்பீங்க, எப்போ வீட்டில் யாருமே ஆர்டர் பண்ணலையானா, ஆர்டர் பண்ணலையா சார், ஐயோ உங்களுக்கு தான் நான் எடுத்துகிட்டு வந்தேன், சரி ஓகே ஒரு லிங்க் அனுப்புகிறேன் சார், அதை கேன்சல் மட்டும் பண்ணுங்கள், இல்லை உங்களுக்கு உங்கள் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும், அந்த ஓடிபி மட்டும் சொல்லுங்கள், நான் கேன்சல் பண்ணிடுறேன், இது ஏதோ தப்பாக வந்துருச்சு சார் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்களும் பாவம் அவன் கஷ்டப்படுறானேன்னு சொல்லிட்டு ஓடிபியை கொடுப்பீங்க. இல்லை அந்த லிங்க்கில் வந்து போய் கிளிக் பண்ணி நோ அது மாதிரி கொடுப்பீங்க. கொடுத்தீங்கன்னா போதும், உங்கள் ஃபோனில் இருக்கிற எல்லாத்தையும் வந்து எடுத்துகிட்டு உங்கள் பேங்க்கில் இருக்கிற காசையும் ஆட்டையை போட்டுருவாங்க. அதனால அமேசான் மீஷோ அப்படின்ற பேரை பயன்படுத்தி இந்த மாதிரி ஸ்கேமும் நடக்குது, கவனமாக இருங்க. இந்த ராட்சசன் படத்தில் வந்து கிஃப்ட் வெளியே இருக்கும். நார்மலாக நம்ம வீட்டுக்கு வெளியே கிஃப்ட் இருந்தது அப்படின்னாலே ரொம்ப ஹாப்பி ஆயிரும். அதுவும் உங்கள் பர்த்டே அன்னைக்கு இருக்குது, இல்லை மேரேஜ் டே அன்னைக்கு இருக்குது அப்படின்னா இந்த டேட்டெல்லாம் நம்ம நிறைய இடத்துல கொடுத்துருப்போம். உங்கள் பர்த்டே என்னன்னு கேட்பாங்க, கொடுத்துருப்போம். மேரேஜ் டே என்னன்னு கேட்பாங்க, ஒரு சில வெப்சைட்டில் கேட்பாங்க. இப்படி வந்து நம்ம கொடுத்து தொலைச்சிருப்போம். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம லவ்டு ஒன்று தான் யாரோ நமக்கு தெரியாமல் வந்து பர்த்டே கிஃப்ட் அனுப்பியிருக்கிறாங்க, இல்லை நம்ம ஃப்ரெண்டு தான் அனுப்பியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிஃப்ட்டை ஓப்பன் பண்ணுவோம். சூப்பரான கிஃப்ட்டும் இருக்கும். நம்ம எதிர்பார்த்ததோட ஒரு நல்ல ஹெட்ஃபோன் இருக்கும், இல்லை ஒரு அழகான வந்து ஃபோன் கவர் இருக்கும். சே சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இந்த கிஃப்ட்டை யார் அனுப்புனாங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு சஸ்பென்ஸ், இந்த QR கோடை மட்டும் கிளிக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. QR கோடு தான் நம்ம ஃப்ரெண்டு ஆனந்து தான் அனுப்பியிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்து QR கோடை வந்து நம்ம கிளிக் பண்ணுவோம். அதுக்கப்புறம் நம்ம ஃபோனில் இருக்கிற டேட்டாலாம் போய் பர்த்டே கிஃப்ட்டு வந்து ஒரு 1000 ரூபாய்க்கு வாங்கியிருப்பாங்க, நம்ம ஃபோனில் இருக்கிற ஒரு 1 லட்ச ரூபாய்க்கு மேலே ஆட்டாய் போட்டுருவாங்க. கவனமாக இருங்க. எனக்கு ஆகஸ்ட் 30ஆம் தேதி கல்யாணம், லவ் தான் வாழ்க்கையில் எல்லாமே அப்படின்ற ஒரு ஸ்டேட்டஸ்லாம் போட்டு ஸ்டோரிலாம் போட்டு ஒரு இன்விடேஷன் வரும். தெரியாத நம்பர்லேருந்து வருது. அந்த ஃபோட்டோ போய் பார்த்தா எங்கேயோ பார்த்தமே இருக்கே இந்த பையனை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டக்குன்னு இன்விடேஷனை வந்து டவுன்லோட் பண்ணுவோம். அப்படி டவுன்லோட் பண்ணி இப்போ ரீசெண்டாக ஆகஸ்ட் 30ஆம் தேதி ஒரு மனுஷன் மகாராஷ்டிராவில் 2 லட்ச ரூபாய்க்கிட்ட இழந்திருக்காரு. ஸோ அந்த இன்விடேஷனை டவுன்லோட் பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஃபைல் வந்து ஃபோனில் போகிறது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃபோனில் இருக்கக்கூடிய டேட்டாவெல்லாம் வந்து திருடி அதன் மூலிமா உங்கள் பேங்க்கில் இருக்கிற காசெல்லாம் திருடும். ஸோ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, தெரியாத நம்பரில் இருந்து இந்த இன்விடேஷன் மாதிரியோ இல்லை இவரை யாருன்னு உங்களுக்கு தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு ஃபோட்டோ மாதிரி அனுப்புவாங்க. இப்படி ஃபோட்டோ மாதிரி அனுப்பும் போது அதில் வந்து APK file அனுப்பி அதன் மூலிமா உங்கள் ஃபோனை அவங்க கண்ட்ரோலில் எடுத்துப்பாங்க. அதனால் தெரியாத நம்பர்லேருந்து ஃபோட்டோவோ வீடியோவோ எது வந்தாலும் இல்லை ஏதாவது ஒரு ஆப் லிங்க் வந்தாலும் தயவு செய்து டவுன்லோட் பண்ணாதீங்க. இதை சில வருடங்களாகவே வந்து போலீஸ் சொல்லிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்கள் வாட்ஸ்அப்பில் ஆட்டோ டவுன்லோட் அப்படின்ற மோடையும் ஆஃப் பண்ணி வைங்கன்னு வந்து சொல்லுது. ஸோ இது வந்து சில வருடங்களாக நடந்திருந்தாலும் இப்போ புதுசாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, உங்களுக்கு தெரிஞ்ச நம்பர்லேருந்தே ஃபோட்டோ வரும். ரெகுலராக உங்கள் ஃப்ரெண்டு வந்து ஃபோட்டோ அனுப்புவாங்க, ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே ஃபோட்டோ அனுப்பிப்பீங்கல்ல, அப்போ நீங்கள் என்ன நினைப்பீங்க, நம்ம ஃப்ரெண்டு தானே அனுப்புகிறான்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோவை கிளிக் பண்ணுவீங்க. என்ன ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, உங்கள் ஃப்ரெண்டோட நம்பரை ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஹேக் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த ஹேக் பண்ண மேட்ரை அவர் உங்களுக்கு சொல்லாமல் விட்டுருந்துருக்கலாம். ஸோ அந்த நேரத்தில் நீங்கள் ஃபோட்டோவை டவுன்லோட் பண்ணும்போது தெரிந்த நம்பரிலும் இருந்தும் வாட்ஸ்அப் மூலியமாக இந்த ஃபோட்டோஸ் வீடியோஸ் மூலமாக உங்களுடைய ஃபோனை ஹேக் பண்ண முடியும். இப்போ நீங்கள் ஒரு பேங்க்கில் வேலை பார்த்துட்டு இருப்பீங்க, இல்லை ஒரு ஐடி கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருப்பீங்க. ஆனால் என்னென்னா அந்த வேலை வந்து உங்களுக்கு ஒரு போர் அடிக்கும். 2 வருஷம் 3 வருஷம் 4 வருஷம் 5 வருஷத்தில் கொஞ்சம் பேங்க் பேலன்ஸ் வச்சுருப்பீங்க. ஆனால் ஏதாவது வேறு வேலை கிடைச்சா நல்லாயிருக்கும் அப்படின்ற மைண்ட் செட்டில் இருப்பீங்க. ஸோ இந்த மாதிரி மைண்ட் செட்டில் தான் 100ல் 99 பேர் வந்து இருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்டவங்கள காயின் பண்ணி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நீங்கள் இந்த யூடியூப் லிங்க்குக்கு லைக் பண்ணுங்களேன், ஒரு லிங்க்குக்கு லைக் பண்ணிங்கன்னா ஒரு 50 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப் லிங்க் லைக் பண்ணும்போது 3 லிங்க் லைக் பண்ணிட்டீங்களா, ஓகே உங்களுக்கு 150 ரூபா டக்குன்னு அக்கௌண்ட்டில் வந்துடும். இந்த ஃபுட் ரிவ்யூ கொடுங்களேன், இந்த ஹோட்டலை வந்து நீங்கள் கொஞ்சம் பார்த்துட்டு ஃபுட் ரிவ்யூ மட்டும் டைப் பண்ணுங்களேன், ஒரு பேஜ் டைப் அடிச்சிங்கன்னா ஒரு 50 ரூபா 100 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு உங்களை சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க உங்களை ஒரு டெலிகிராம் குரூப்பில் வந்து சேர்த்துருவாங்க. அந்த டெலிகிராம் குரூப்பில் ஒரு 35 பேர் இருப்பாங்க. அதில் உங்களை மாதிரி போனவங்க ஒரு 2 பேர் இருப்பாங்க, மற்றவங்கலாம் 33 பேர் அவங்க ஆட்களே இருப்பாங்க. ஸோ என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு சில டாஸ்க்லாம் இருக்குது. நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த சோசியல் மீடியாவில் இருக்கிற இந்த அக்கௌண்ட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு கமெண்ட் பண்ணிட்டு வரணும். ஸோ உங்களுடைய கமெண்ட் வந்து அதிகமாக லைக் வாங்குச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து காசு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெட்டிங் மாதிரியே அந்த குரூப்பில் வந்து பண்ணுவாங்க. அப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ நீங்கள் 50,000 ரூபாய் நீங்கள் வேலை பார்த்த காசு இருக்குது, இந்த 50,000 ரூபாய் வேணும்னா இந்த டாஸ்கில் வின் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் வேலை பார்த்த காசு வேணும்னு சொல்லிட்டு அந்த டாஸ்கில் வின் பண்ணுறதுக்காக முயற்சி பண்ணீங்க, டாஸ்கில் தோத்துட்டீங்கன்னு சொல்லிட்டு இந்த 50,000 ரூபாய் வேணும்னா நீங்கள் ஒரு 50,000 ரூபாய் வைங்க, வச்சிங்கன்னா உங்களுக்கு 2 லட்ச ரூபாய் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. நான் வின் பண்ணியிருக்கேன், நான் வின் பண்ணியிருக்கேன்னு அந்த குரூப்பில் இருக்கிறவங்களாம் சொல்லுவாங்க. நான் ஆல்ரெடி வின் பண்ணியிருக்கேன், நான் மறுபடியும் போட போகிறேன். இப்படி சொல்லும்போது நம்மளை சுற்றி ஒரு மாயை வந்து உருவாயிரும். நமக்கு வந்து நம்ம சம்பாரிச்சா அந்த 50,000 ரூபாய் வேணுன்றது மட்டும்தான் மைண்டில் இருக்கும். நம்மளை இவன் ஏமாத்துறான்றது தெரியாது. இப்படி சென்னையில் திருமுல்லை வாயிலில் பேங்க்கில் வேலை பார்த்த ஒரு நபர், நல்லா படித்த ஒரு நபர் தான், 88 லட்ச ரூபாய் கிட்ட சரி விட்ட காசு பிடிச்சிடலாம், விட்ட காசு பிடிச்சிடலாம், டாஸ்கில் ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு 88 லட்ச ரூபாய் வந்து ஏமாந்துருக்கிறாரு.
அதாவது அஃபீஷியலாகவே பேங்க்லேருந்து வர்ற மாதிரி ஒரே ஒரு ஸ்பெல்லிங் மிஸ்டேக் மட்டும் இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் பேங்க்னு ஒரு பேங்க் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்படி பேரில் இந்தியாவில் பேங்க் இல்லை, அப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த கமர்ஷியல்லே வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா ஒரு எம் அதிகமாக போட்டிருப்பாங்க. அதிகமாக போட்டு உங்களுக்கு மெசேஜ் வரும், இல்லை வாட்ஸ்அப்பில் வரும். இந்த அட்ரஸை, உங்களுடைய அட்ரஸை ஃபோன் நம்பரையும் அப்டேட் பண்ணலை அப்படின்னா உங்களால் காசு எடுக்க முடியாது 2-3 நாளைக்குன்னு சொல்லிட்டு வரும். சரி, நம்ம பேங்க்லேருந்து தானே வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் லிங்கை கிளிக் பண்ணி ஏமாந்து போனதுன்றது பழைய ஸ்டைல். இப்போ புது ஸ்டைல் எப்படி வருதுன்னா எஸ்பிஐயே சொல்லியிருக்கிறாங்க. என்னென்னா உங்களோட நீட் என்னன்றதை பார்த்துருவாங்க. நீங்கள் ஒரு பென்ஷன் வாங்குற நபராக இருக்கீங்க அப்படின்னா எஸ்பிஐ என்ன சொல்லியிருக்குன்னா பென்ஷன் வாங்குற நபருக்கு உங்களுக்கு ஃபோன் வரும். ஸோ உங்களோட பென்ஷன் வந்து மாதம் மாதம் ரெகுலராக வந்துட்டுருக்கு, அடுத்த மாதம் உங்களுக்கு ஒழுங்காக வரணும்னா இதெல்லாம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிங்க் அனுப்புவாங்க. ஸோ உங்களுக்கு என்ன தோணுன்னா நம்ம எஸ்பிஐலேருந்து தான் வந்திருக்கு, அந்த லோகோவெல்லாம் இருக்கிற மாதிரி இருக்குது, ஸோ பென்ஷன் வேறு சொல்கிறாங்க, அப்போ அடுத்த மாதம் வராமல் போயிடும்னு கட கட கடன்னு பண்ணுவீங்க. பண்ணி முடித்தோடனே எல்லா டீட்டெயிலையும் வாங்கிட்டு அந்த பென்ஷனை வந்து அவங்களுக்கு வர்ற மாதிரி இல்லை உங்கள் அக்கௌண்ட்டில் இருக்கக்கூடிய காசை டக்குன்னு எடுத்துக்கிற மாதிரி பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது வந்து பென்ஷன் டேட் நாளைக்கு இருக்கும், இன்றைக்கி பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் உங்களை மானிட்டர் பண்ணி பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய இஎம்ஐ இருக்கும். ஸோ இஎம்ஐ ப்ராப்பராக கட்டிகிட்டு இருக்கீங்க, இஎம்ஐக்கு இன்ட்ரெஸ்ட் அதிகமாயிரும், இல்லை கிரெடிட் கார்டு பில்லு வந்து நீங்கள் இன்றைக்கி கட்டலைன்னா அதிகமாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பண்ணக்கூடிய ஒரு விஷயத்தை பேங்க்லேருந்து காண்டாக்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ நம்ம இமோஷனில் காசு அதிகமாயிரும் அப்படின்னு சொல்லும்போது பேங்க்லேருந்து தான் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டக்குன்னு அந்த லிங்கை கிளிக் பண்ணுவோம். லிங்கை தொட்ட நீ கெட்ட, அதனால ரொம்ப கவனமாக இருங்க. ஸோ இப்படி 9 விஷயம் வந்து சொல்லியிருக்கேன். இது எல்லாமே கடந்த 2 மாதமாக இந்தியாவில் இருக்கக்கூடிய நிறைய பேர் ஏமாந்துருக்காங்க. இந்த 9ல் உங்களுக்கு வந்து ரொம்ப பயமாக இருந்தது, புதுசாக இருந்தது எந்தது அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க. அதே மாதிரி நீங்கள் எதுலையாவது ஏமாந்துருந்தீங்கனாலும் அதை கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க. அதன் மூலமாக இது நிறைய பேருக்கு அவேர்னஸாக இருக்கட்டும். இந்த வீடியோவை தயவு செய்து உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்பு, ஃபேமிலி குரூப்பில் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.